வேலூர் மறைமாவட்ட இளைஞர் பணிக்குழு பொன்விழா ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. சமூக மாற்றம் காண இளையோரால் மட்டுமே முடியும். அதற்கான வழிமுறைகள் வழிகாட்டிகள் இல்லாமல் பல இளைஞர் இளம்பெண்கள் திசை மாறி செல்கின்றனர். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்ற நிலையை மாற்றி எப்படை தோற்கினும் இளைஞர் படை வெல்லும் என புதிய சரித்திரத்தை உருவாக்கக்கூடியவர்கள் இன்றைய வேலூர் மறைமாவட்ட இளைஞர்கள். சமூக விடுதலைக்கு பல இளைஞர் குழுக்கள் இருந்தாலும் வேலூர் மறைமாவட்ட இளைஞர் இயக்கம் ஒருபடி மேல் சென்றுள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஐம்பது ஆண்டுகள் வேலூர் மறைமாவட்ட இளைஞர் இயக்கமானது பல சாதனைகளை கண்டுள்ளது என்பதை நினைத்து நம் மறைமாவட்டம் மகிழ்கிறது. இதனை இவ்வாண்டு பொன் விழாவாக கொண்டாடுகிறது. துவக்கமும் இயக்கமும். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் இணைந்து பயணிக்கும் புத்தாக்கத்தின் அறைகூவலை தமிழக திரு அவை சீரிய கூர்மை பார்வையோடு கண்ணோக்கியது. அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழக திரு அவை இளைஞர் இயக்கத்தை உருவாக்கியது. அதன் மூலம் இயக்குநராக மேனாள் பாலை மறைமாவட்ட ஆயர் மேதகு ஜூடு பால்ராஜ் அவர்கள் தமிழக ஆயர் பேரவையின் முதல் இளைஞர் இயக்க இயக்குநராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அவரின் தொடர் முயற்சியால் முதல் முதலாக தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வேலூர் மறைமாவட்டத்தில்தான் அன்றைய ஆயர் மேதகு அந்தோணிமுத்து அவர்களால் அருட்தந்தை மரிய ஜோசப் அவர்களை முதல் இயக்குநராக ஏற்படுத்தி இளைஞர் இயக்கம் தொடங்கப்பட்டது. அவர் இளைஞர் இயக்கங்களை மறைமாவட்ட அளவில் துவங்க வேண்டும் என்ற அடிப்படையில் திட்டக் கொள்கைகள், நோக்கம், இலக்கு, செயல்பாடுகளாக்க பணிகள் ஆகியவற்றை முன்னெடுத்து செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இரண்டாம் இயக்குநராக அருட்தந்தை ஜான் பீட்டர் அவர்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மூன்றாவது இயக்குநராக அருட்தந்தை சாமுவேல் அவர்களும் பொறுப்பேற்றார்கள்.
இவர்கள் இளைஞர் குழுக்களை பதிவு செய்ததுடன் மறை மாவட்டத்திலும் மாநிலத்திலும் நடைபெறும் நிர்வாக குழு, செயற்குழு கூட்டத்தில் இளைஞர்கள் இயக்க பிரதிநிதிகள் கலந்து கொள்ள வழிவகுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இப்பணிக்குழுவின் நான்காவது இயக்குநராக அருட்தந்தை எஸ் லூர்துசாமி அவர்கள் பொறுப்பேற்றார். இவரின் காலத்தில் இயக்கம் புத்துணர்ச்சி பெற்றது. மறை மாவட்டத்தில் உள்ள எல்லா பங்குகளையும் சந்தித்தும் மறைவட்ட அளவில் பல புதிய நிகழ்வுகளை உட்படுத்தியும் இளைஞர்களின் மனதில் புதிய சிந்தனைகளையும் சித்தாந்தங்களையும் விதைத்தார். இளைஞர் இயக்கம் சமூக மாற்றத்திற்கான வேர்களாக இருக்க வேண்டும் என்பதை ஆணித்தரமாக சொல்லிக் கொடுத்ததுடன் இளைஞர் இயக்கத்திற்கும் உயிர் கொடுத்தார். நமது மேனாள் பேராயர் ஏ எம் சின்னப்பா அவர்கள் தமிழக திரு அவையின் இளைஞர் பணிக்குழுவின் தலைவரான போது அருட்தந்தை பி பெரியநாயகம் அவர்களை ஐந்தாவது இயக்குநராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நியமித்தார். இவரின் கடின உழைப்பு இளைஞர்களை சமூக விடுதலைக்கு தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட வைத்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தமிழக ஆயர் பேரவை இளைஞர் பணிக்குழுவின் மாநில இயக்குநராக பதவி உயர்வு பெற்று வேலூர் மண்ணுக்கு பெருமை சேர்த்தார். ஆறாவது மறை மாவட்ட இளைஞர் பணிக்குழுவின் இயக்குநராக அருட்தந்தை பன்னீர்செல்வம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். இளைய தலைமுறைக்கு ஏற்ற பயிற்சிகள், வேலைவாய்ப்பு வழிகாட்டல், கலை வடிவில் பயிற்சிகளுக்கு செயல் வடிவம் கொடுத்தார். இரண்டாயிரம் ஆண்டில் அருட்தந்தை இரட்சகநாதன், இரண்டாயிரத்தி இரண்டாவது ஆண்டு அருள் தந்தை எம் ஏ ஆரோக்கியராஜ் ஆகியோர் இளைஞர்களை பிரதிநிதிகளாக தேர்வு செய்து பொதுக்குழு, நிர்வாகக் குழு, செயற்குழு என தேர்தல் மூலம் தெரிவு செய்தும் எதிர்கால திட்டமிடல், செயல் திட்டம், கலைக்குழுக்கள் உருவாக்கம் என பணிகளை சிறப்பாக செய்தார்கள். இத்தகைய சிறப்புமிக்க இயக்குநர்களை நியமித்து முதல் இருபத்து ஐந்து ஆண்டுகள் மறை மாவட்டத்தின் இளைஞர் இயக்கத்திற்கு புதிய முகம் கொடுத்து சிறப்புகளை உருவாக்கிய பெருமை நம்முடைய முன்னாள் பேராயர்கள் மேதகு மைக்கேல் அகஸ்டின் ஆண்டகை மற்றும் மேதகு ஏ எம் சின்னப்பா ஆண்டகை அவர்களையே சாரும். பேராயர்களுக்கும் வேலூர் மறைமாவட்ட இளைஞர் பணிக்குழு மனதார நன்றி செலுத்துகிறது.
இளைஞர் பணிக்குழுவின் முதல் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சீரிய பாதையில் உருவாக்கியது என்றால் அதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தவர்கள் களப்பணியாளர்களும் கள ஒருங்கிணைப்பாளர்களும். இவர்களின் தொடர் முயற்சியும் கடின உழைப்பும் பங்குகளை சந்தித்து இளைஞர் இயக்கங்களை உருவாக்கியதும் செயல்பாடுகளை ஆக்கமாக மாற்றி இளைஞர்களை ஒன்று சேர்த்து உயிர் ஊட்டியதும் நம்மால் மறக்க முடியாது. பேராயர் சின்னப்பா அவர்களின் பதவி உயர்வுக்கு பின்பாக நம்முடைய மறைமாவட்ட இளைஞர் பணிக்குழு மேதகு ஆயர் சவுந்தரராஜ் அவர்களின் வழிகாட்டுதலில் சீரும் சிறப்புமாக செயல்படத் தொடங்கியது. ஆயராக அபிஷேகம் செய்யப்பட்ட பின்பு தமிழக ஆயர் பேரவையின் இளைஞர் பணிக்குழுவின் தலைவராக நம் மேனாள் ஆயர் சவுந்தரராஜ் அவர்கள் பணி செய்தார்கள். அருட்தந்தை ஜான் கிறிஸ்டி சலேசிய சபையை சார்ந்த குரு ஒன்பதாவது இயக்குநராக பொறுப்பேற்று தலைமைத்துவத்தை உருவாக்கி இளைஞர்களை ஒன்று சேர்த்து புதிய லட்சிய பாதையை அமைத்து சீரிய பணியை மேற்கொண்டார். அருட்தந்தை எஸ் ஜான் பீட்டர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பத்தாவது இயக்குநராக பொறுப்பேற்றார். இவரின் காலத்தில் இளைஞர் பணி குழு இயக்கங்களாக மிக சுறுசுறுப்பாக களமாடியது. பங்குகளை சந்திப்பது, மறைவட்ட மறை மாவட்ட அளவில் நிகழ்வுகளை செயல்பாடுகளை துரிதமாக்கியது. சிறப்பாக இளம் கத்தோலிக்க மாணவர்களுக்கான பயிற்சி பாசறை பட்டறைகளை நிறுவியது. இளைஞர் கல்வி உதவித்தொகை கலை நிகழ்ச்சிகளின் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது போன்றவை தந்தையின் சாதனைகளாக அமைந்தது. தந்தையோடு ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்பட்ட திரு அருண்குமார் அவர்களை மறைமாவட்ட இளைஞர் பணிக்குழு நன்றியோடு நினைத்து பார்க்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அருட்தந்தை ஆரோக்கியசாமி அவர்கள் புதிய இயக்குநராக பொறுப்பேற்றார். அகில உலக திரு அவையோடு தமிழக திரு அவையும் இளைஞர் ஆண்டை கொண்டாட அழைப்பு விடுத்தது. இந்த இளைஞர் ஆண்டுக்காக பல நிகழ்வுகளை மறைவட்ட மற்றும் மறைமாவட்ட அளவில் நடத்தியதோடு சென்னையில் நடந்த மிகப்பெரிய மாநாட்டிற்கு மேதகு ஆயர் சவுந்தரராஜ் தலைமையில் நம்முடைய மறைமாவட்டத்தில் உள்ள இளைஞர்களை அணியப்படுத்தி அதிகமான இளைஞர்களை மாநாட்டிற்கு கூட்டிச் சேர்த்த பெருமை இவரை சாரும்.
அருட்தந்தை சின்னப்பன் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு பனிரெண்டாவது இயக்குநராக பொறுப்பேற்று எல்லா பங்குகளிலும் இயக்கங்களை ஏற்படுத்தியும் சமூக மாற்றத்திற்கான நிகழ்வுகளை உருவாக்கியும் ஆன்மீக பயிற்சிகளை இளைஞர்களுக்கு வழங்கியும் பல சிறப்பு முன்னெடுப்புகளை இளைஞர்கள் மத்தியில் உருவாக்கியும் சிறப்பு செய்தார். தமிழகமே வியந்து பார்க்கின்ற அளவில் நம்முடைய இளைஞர்களை மாநில அளவிலும் தேசிய அளவிலும் தலைமை பொறுப்பை ஏற்க செய்தவர் தந்தை அவர்களே. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு திரு நரேஷ் அவர்கள். இன்று நம்முடைய பணிக்குழுவிலிருந்து உருவாகி அரசியலில் உழன்று அகில இந்திய காங்கிரஸ் தலைமையில் சிறந்த ஒருங்கிணைப்பாளராக செயல்படுவதும் எதிர்காலத்தில் மிகப்பெரிய அரசியல் தலைமை பொறுப்பை ஏற்க உள்ளதும் நம் மறைமாவட்ட இளைஞர் பணிக்குழுவிற்கு பெருமை சேர்க்கிறது. தந்தை சின்னப்பனோடு இணைந்து திரு ரோஷன் மறைமாவட்டத்தின் இளைஞர் பணிக்குழுவின் தலைவராக செயல்பட்டதும் சிறப்புக்குரியது. அருட்தந்தை ஞானசேகர் அவர்கள் பதிமூன்றாம் இயக்குநராக பொறுப்பேற்ற பின்பு மாநில அளவிலும் மறை மாவட்ட அளவிலும் மிகச் சிறப்பாக பல நிகழ்வுகளை இளைஞர்களுக்கு உருவாக்கி உற்சாகமூட்டினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அருட்தந்தை லாரன்ஸ் அவர்கள் பதினான்காவது இயக்குநராக பொறுப்பேற்ற பின்பு கலை வடிவில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வண்ணமாக இளைஞர்கள் மத்தியில் திறமைகளை வளர்த்தார். இளைஞர் பணிக்குழுவுக்காக கொள்கைகளையும் இலச்சினையும் புதிய பாடங்களையும் உருவாக்கி சமூக வலைதளத்தில் இளைஞர்களுக்கான புரட்சிகரமான சிந்தனைகளை விதைத்தார். செல்வி லிசி, செல்வன் சுசராஜ் அவர்களின் பங்களிப்பும் தலைமையும் சிறப்புக்குரியதாக அமைந்தது. நம்முடைய மேனாள் ஆயர் மேதகு சவுந்தரராஜ் அவர்களின் இறப்பு மறைமாவட்டத்தில் மிக பெரிய வெற்றிடத்தை உருவாக்கியது. உலகமே கொரோனா நோயில் தாக்குதலால் நடுங்கிக் கொண்டிருந்த சூழலில் மீண்டும் நம்முடைய இளைஞர் பணி தளர்வை நோக்கி தள்ளப்பட்டது. இச்சூழலில் மேனாள் பரிபாலகர் ஐ ஜான் ராபர்ட் அடிகளார் அவர்கள் அருட்தந்தை ஏ ஜெயசீலன் அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் இளைஞர் பணிக்குழுவின் இயக்குநராக பொறுப்பேற்க அழைத்தார். பதினைந்தாவது இயக்குநராக பொறுப்பேற்ற துவக்கத்தில் ஒவ்வொரு பங்குகளையும் சந்தித்து பங்குகளில் இயக்கங்களை உருவாக்கினார். பின்பு மறைவட்ட அளவில் இளைஞர் குழுக்களை உருவாக்கி மறைவட்டத்திலிருந்து செயற்குழு உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தார்.
மறைவட்ட அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட செயற்குழு உறுப்பினர்களால் மறைமாவட்ட அளவில் நிர்வாக குழுவினர்களை தேர்ந்தெடுத்தார்கள். இப்படி அமைப்பு முறையோடும் லட்சியம் சார்ந்த கொள்கைகளோடும் புதிய இயக்கங்கள் உருவாக்கப்பட்டன. ஆறு மாதங்களில் அமைப்பு முறையை ஏற்படுத்தி அசூர வளர்ச்சிக்கு வித்திட்டார். பொன்விழா ஆண்டின் துவக்கத்தை ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி பொன்விழா ஆண்டின் கொண்டாட்டத்தை ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைவுக்கு கொண்டு வருகிறார். இந்த ஒன்றரை ஆண்டுகளில் அவரின் செயல்பாடுகள் மறை மாவட்டத்தை திரும்பி பார்க்க அழைத்தது. பங்கு அளவில் செயல்பாடுகள், இயக்கங்களை ஏற்படுத்துதல், பங்குகளை சந்தித்தல், பங்கு தலைவர்களுக்கு தலைமைத்துவ பயிற்சியை அளித்தல், இயக்க கூட்டங்களை முறைப்படுத்துதல், இளைஞர் ஞாயிறு சிறப்பிக்க அழைப்பு, கருத்தமர்வுகள், இரத்த தானங்கள், விளையாட்டுப் போட்டிகள் போன்றவை பங்கு அளவில் சிறப்பு செயல்பாடுகளாக நடைபெற்றன. மறைவட்ட அளவில் இயக்க செயல்பாடுகள், கருத்தமர்வுகள், இளைஞர்களும் மனித உரிமைகளும் என்ற தலைப்பில் வேலூர் மறைவட்ட இளைஞர்களுக்கான கருத்து அமர்வு ஆயர் இல்லத்திலும், இளைஞர்களும் அரசியலும் என்ற தலைப்பில் போலூர் மறைவட்ட இளைஞர்களுக்கான கருத்தமர்வு ஆயர் இல்லத்திலும், வேலூர் அரக்கோணம் திருப்பத்தூர் மறைவட்ட இளைஞர்களுக்கான இளைஞர்களும் விவிலியமும் என்ற கருத்தமர்வு ஆயர் இல்லத்திலும், திருவண்ணாமலை மறைவட்ட இளைஞர்களுக்கான இளைஞர்களும் ஆற்றுப்படுத்துதலும் என்ற தலைப்பில் கருத்தமர்வு உலகமாதா ஆலயத்திலும் நடைபெற்றன. மேலும் கடந்த ஆண்டு நான்கு நான்கு மறை வட்டங்களாக பிரித்து சிறப்பு தவக்கால ஆன்மீக எழுச்சி தியானம் காட்டுக்கோயில் அந்தோணியார் திருத்தலத்திலும் ஆயர் இல்லத்திலும் நடைபெற்றன. மறைமாவட்ட அளவில் நடைபெற்ற நிகழ்வுகள்: தலைமைத்துவ பயிற்சிகள், செயல்பாடு திட்டமிடுதல், நேரடி மற்றும் வலைதள கூட்டங்கள், கிறிஸ்துமஸ் நிகழ்வுகள், கலை நிகழ்வு போட்டிகள், திறமை சார்ந்த போட்டிகள், விளையாட்டுப் போட்டிகள், மருத்துவ முகாம்கள், வேலைவாய்ப்பு முகாம்கள், தவக்கால தியானங்கள் போன்றவை சிறப்பு செயல்பாடுகளாக அமைந்தன. மாநில அளவில் நடைபெற்ற செயல்பாடுகள்: கருத்தமர்வுகளில் கலந்து கொள்ளுதல், செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டங்களில் கலந்து கொள்ளுதல், மாநில இயக்கங்கள் நடத்தும் நிகழ்வுகளிலும் போட்டிகளிலும் நம்முடைய இளைஞர்கள் கலந்து கொண்டார்கள். இன்று மாநில அளவில் தமிழக ஆயர் பேரவையின் இளைஞர் பணிக்குழு ஒருங்கிணைப்பாளராக செல்வன் வினோத் அவர்கள், தமிழக ஆயர் பேரவையின் இளைஞர் பணிக்குழு பொருளாளராக நம்முடைய மறை மாவட்டத்தைச் சார்ந்த இளைஞர்கள் பொறுப்பாளராக இருப்பது நமக்கு பெருமை சேர்க்கிறது. தமிழக அளவில் இளம் கத்தோலிக்க மாணாக்கர் இயக்கத்தின் துணைத் தலைவராக நம்முடைய மறை மாவட்டத்தைச் சார்ந்த மாணவி சிலம்பரசி பொறுப்பாளராக இருப்பதும் மகிழ்ச்சிக்குரியதாக உள்ளது. மாநிலம் நடத்தும் எல்லா நிகழ்வுகளிலும் சிறப்புடன் தவறாமல் வேலூர் மறைமாவட்டம் பங்கேற்கிறது என்ற பெருமையை இன்றைக்கு தமிழக ஆயர் பேரவையின் இளைஞர் பணிக்குழுவின் தலைவர் ஆயர் நசரேன் அவர்கள் பாராட்டியது கவனிக்கத்தக்கது. தேசிய அளவில் நடைபெற்ற செயல்பாடுகள். தேசிய அளவில் நடைபெற்ற கைரோஸ் என்னும் இளைஞர் ஆன்மீக மாநாட்டில் நம் மறைமாவட்டத்திலிருந்து நூறு இளைஞர்கள் ஐந்து நாட்கள் அதில் கலந்து கொண்டது மிக சிறப்புக்குரியதாக அமைந்தது. மேலும் இளம் கத்தோலிக்க மாணவர் இயக்கத்தின் சார்பாக டெல்லியில் நடந்த பயிற்சி பாசறை பட்டறையில் நம் மறைமாவட்டத்திலிருந்து மாணாக்கர்கள் கலந்து கொண்டதும் சிறப்புக்குரியது. இளம் கத்தோலிக்க மாணவர் இயக்கம் பல ஆண்டுகளாக தொய்வோடு இருந்த இளம் கத்தோலிக்க மாணவர் இயக்கத்தை இவ்வாண்டு மீண்டுமாக புதுப்பித்து ஐம்பத்து ஆறு பங்குகளில் தற்போது துவங்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கான தொடர் பயிற்சியும் சிறப்பாக தலைமைத்துவ பயிற்சியும் மறைமாவட்ட அளவில் சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை திருத்தலத்திலும் புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளியிலும் கோடை முகாம் நடத்தி இருநூற்று பதினான்கு மாணவ மாணவியர் ஆறு நாட்கள் தங்கி பயிற்சி பெற்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். யூபிலி ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நமது மறைமாவட்டத்தில் இளைஞர் பணிக்குழு யூபிலி ஆண்டை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மிக சிறப்பாக சேத்துப்பட்டு மாதாமலையில் மேனாள் பரிபாலகர் ஐ ஜான் ராபர்ட் அவர்களின் தலைமையில் எட்நூறு இளைஞர்கள் புடைசூழ ஆடம்பர பேரணியோடும் சிறப்பு நிகழ்வோடும் துவங்கப்பட்டது. ஐம்பதாவது ஆண்டில் ஐம்பது நிகழ்வுகளை செய்ய திட்டமிட்டு பல நிகழ்வுகளை இவ்வாண்டில் நடத்தி இளைஞர் பணிக்குழு நடத்தி முடித்துள்ளது.
புதிய ஆயர் மேதகு அம்புரோஸ் அவர்கள் ஆயனில்லா ஆடுகளாக ஐந்து ஆண்டுகளாக தவித்த பொழுது நமக்கென இறைவனால் தரப்பட்ட ஆயர் அம்புரோஸ் அவர்கள் தனிப்பட்ட வேட்கையோடு இப்பணிக்குழுவை உற்று நோக்கி உதவி செய்து வருகிறார். எல்லா இளைஞர் பணிக்குழு நிகழ்வுகளில் பங்கேற்று இளைஞர்களோடு உரையாடி இளைஞர்களை உற்சாகமூட்டி வருகிறார். இளைஞர்களால் அன்பு செய்யப்படுகின்ற இளைஞர்களின் ஆயராக உருவாகி வருகிறார். கடந்த ஆறு மாதங்களில் நடந்த அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஆயர் தந்தையின் அறிவுரையும் ஆசீரும் குறிப்பிடத்தக்கதாக அமைந்துள்ளது. நன்றி கூறுகிறோம். ஐம்பது ஆண்டுகள் இறைவனால் தரப்பட்ட மிகப்பெரிய கொடையான நம் மறை மாவட்ட இளைஞர் பணிக்குழு கடந்து வந்த பாதையை நன்றியோடும் மகிழ்ச்சியோடும் அனுபவித்த நமக்கு இனி வருகின்ற நாட்கள் மிகப்பெரிய உத்வேகமாக அமையும் என்பதில் ஐயமில்லை. இவ்வேளையில் ஐம்பது ஆண்டுகளில் எங்களோடு பயணித்த ஆயர் தந்தையர்களுக்கும் அனைத்து இயக்குநர்களுக்கும் பங்கு தந்தையர்களுக்கும் களப்பணியாளர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் ஊக்குவிப்பாளர்களுக்கும் நிர்வாக செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த யூபிலி ஆண்டை சிறப்பாக நடத்தி கொடுத்த இன்றைய நிர்வாக குழுவினர்கள் செல்வன் ஜெஃபர்சன், செல்வன் பால்ராஜ், செல்வி பபிதா, செல்வன் ஜான் புகழ், செல்வன் ஜோஷுவா அவர்களையும் ஒருங்கிணைப்பாளர் திரு சிரில் அவர்களையும் எப்போதும் உதவி செய்து வருகின்ற அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்களையும் செயற்குழு உறுப்பினர்களையும் பொதுக்குழு உறுப்பினர்களையும் நன்றியோடு நினைத்து பார்த்து வாழ்த்துகிறோம். இந்த யூபிலி கொண்டாட்டத்திற்கு உதவி செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் உற்சாகமூட்டியவர்களுக்கும் எமது இளைஞர் பணிக்குழு நன்றி செலுத்துகிறது. இளைஞர் பணிக்குழுவின் தலைவராகவும் முதுகெலும்பாகவும் உள்ள நமது பாசமிகு இளைஞர் ஆயர் மற்றும் இளமை ஆயர் மேதகு அம்புரோஸ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இளைஞரே எழுவீர், ஒளிவீச இணைவீர் என்ற பணிக்குழுவின் லட்சியத்தோடு தொடர்ந்து பயணிப்போம். வாருங்கள். நன்றி, வணக்கம்.